இப்போ வந்து எங்கூட வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ சேரக்கூடாதுன்னு சொல்லிட்டு சொல்லி இது பண்ணிட்டு இருந்தாங்க. ஒரு சில பேர் நம்ம பசங்ககிட்டயெல்லாம் நிறைய பேர்த்துக்கிட்ட. அதனால வந்து பார்த்தீங்கன்னா, சேராமையும் போயிருக்கிறாங்க. அதுக்கு ஒரு சின்ன ஒரு உதாரணம் சொல்றேன் தம்பி. என்ன தெரியுமா? அ நம்ம ஊர்ல வந்து பார்த்தீங்கன்னா, எங்க ஊர்ல நிறைய பசங்க வந்து பார்த்தீங்கன்னா, என் கூட நல்லா பேசிட்டு இருந்தாங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் பேர் வந்து என்ன ஆயிடுச்சுன்னா, இந்த எப்படின்னா லோ ஆளுங்க. அவனுங்க வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, உங்க பையன் கூட சேர்ந்தா வந்து பார்த்தீங்கன்னா, படிப்பு வராது. அந்த பையங்களுக்குமே ஏன்னா உங்க பையங்களுக்கும் படிப்பு வராது. அந்த பையன் கூட சேர்ந்தா உங்க பையங்களுக்கும் படிப்பு வராது. அப்படிங்கிற மாரி சொல்லிக் குடுத்து, அ சேர விடாம வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிட்டாங்க. நம்ம என்னன்னா தம்பி, படிப்பு வராதுன்னு சொன்னாங்கல்ல. நம்ம என்னன்னா, வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா, மாச சம்பளமே லட்சக்கணக்கில வாங்குறாங்க வாத்தியாருங்க. அவிங்க சொல்லிக் குடுப்பாங்களா? இல்ல நம்ம சொல்லிக் குடுப்போமா நம்போ? அதுக்கு இதுக்கும் என்ன சம்மந்தம் இருக்குது? நம்ம வந்து பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய வேலை என்ன சமுதாயத்துக்காக நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பேசிட்டு இருக்கிறேன்.
ஆமாங்க.
அதுவா வந்து பார்த்தீங்கன்னா, எங்கூட சேர்ந்துருந்தா கரெக்ட்டா இருக்கணும். எந்த ஒரு கெட்ட வழக்கமும் பழகக்கூடாது. பீடி, சிகரெட் இந்த மாதிரி தண்ணி எல்லாம் அதெல்லாம் அடிக்கக்கூடாது அப்படிங்கிறத நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிக் குடுத்துட்டு இருக்கிறோம். ஆனா வந்து பார்த்தீங்கன்னா, அ அவங்களோட சேர்ந்துட்டு, எ அவங்க பேச்ச கேட்டுட்டு எங்கூட சேராம விட்டாங்க. சேராம விட்டங்காட்டி, பரவால்ல பையங்க இப்ப தான் நல்லா இருக்கிறாங்க, சந்தோஷமா அப்படின்னு சொல்லி நெனச்சுக்கிறாங்க. ஆனா உண்மையான விஷயம் என்ன தெரியுமா தம்பி? அவங்க வந்து பார்த்தீங்கன்னா, எங்கூட சேர்ற வரைக்கும் ஒழுக்கமா இருந்தாங்க பசங்க. எங்கூட சேர்றத விட்டதையுமே, கண்ட பசங்க கூட சேர்ந்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா, கூலிப்பு இதெல்லாம் போட்டு பழகிட்டானுங்களே. கெட்ட வழக்கமெல்லாம் அந்த கதை இதுக்கு பேர் என்ன பொயிலி பொயிலி எல்லாமே போட்டு பழகிட்டாங்க.
கஞ்சா.
அதுக்கு காரணம் என்ன? நம்ம வந்து பார்த்தீங்கன்னா, ஆனா இப்போ வந்து அதை வந்து பார்த்தீங்கன்னா, வீட்ல இப்போ எங்கூட சேரக்கூடாதுன்னு சொன்னாங்கல்ல அந்த லோ ஆளுங்க. அவங்க வீட்ல வந்து பார்த்தீங்கன்னா, ஜாதி பிரச்சனை வந்து பார்த்தீங்கன்னா, பசங்க சேரக்கூடாதுன்னு. ஏன் இதையும் பேச வேண்டியது தானே? இதையும் சொல்லிக் கொடுக்க வேண்டியது தானே? உங்க பையன் வந்து பார்த்தீங்கன்னா, உங்க பையன் வந்து பார்த்தீங்கன்னா, இதெல்லாம் பழகிட்டாங்க. அதெல்லாம் சொல்லிக் கொடுக்கணுமில்ல? ஏன் சொல்லிக் கொடுக்கல? அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, இப்படியெல்லாம் ஏன்? அதுக்கு காரணம் என்னன்னா, அவங்களுடைய சுயநலம். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா, சொல்றது ஒரே நோக்கம் என்ன? நம்ம மாணவர்களுக்கு சத்திரியர் இன பசங்களுக்கு உணர்வு வந்துட்டா, இந்த தலைமுறைக்கே வந்து பார்த்தீங்கன்னா, ஜாதி உணர்வு இல்லாம நம்ம பண்ணிட்டோம். சத்திரியர் இன உணர்வு இல்லாம பண்ணிட்டோம். ஆனா, இந்த சத்திரியர் இன உணர்வை ஏற்படுத்திட்டா, அவங்களுடைய இதெல்லாம் பலிக்காது. அப்படிங்கிற ஒரு எண்ணம் மட்டும் தான் அவங்களுக்கு மொத முதல்ல. இந்த தலைமுறைக்கே சத்திரியர் இன உணர்வு இல்லாம ஏற்படுத்தியாச்சு நம்போ. அ மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த ஒருங்கிணைச்சிட்டா வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம சத்திரியர் இன பசங்கலாம் உணர்வாயிட்டாங்கன்னா, அவங்கள ஏமாத்த முடியாது நம்மளைய. அப்படிங்கிற ஒரே ஒரு காரணம் தான் வந்து பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கெல்லாம் எண்ணமாக்கு நம்மள.
வெளிய இருக்கையில கெட்ட பழக்கம் நான் பழகாம பாத்துக்கிறோம். வீட்டுல இருக்கையில பேரண்ட்ஸ் பாத்துக்கிறாங்க.
ஆ.
ஆனா இப்போ நம்மளை விட்டு பேரண்ட்ஸ் பிரிய சொல்லிட்டாங்கல்ல, அதனால வெளிய இருந்து பேரண்ட்ஸ்க்கு தெரியாம கெட்ட பழக்கம் பழகுறாங்க.
இல்ல தம்பி. ஆ இப்ப இப்ப பழகிட்டாங்க. நம்ம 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 கண்ட்ரோல்ல இருந்தா பசங்க, முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா இருக்குல்ல, நான் வந்து பார்த்தீங்கன்னா, இதெல்லாம் தொடக்கூடாது. அந்த பையன் கூடயெல்லாம் சேரக்கூடாது. என்ன ஆ ஆ அப்படி நம்ம வந்து இப்போ என்ன ஆயிடுச்சு தெரியுமா?
அவங்க எல்லாம் கெட்ட பசங்க, இதெல்லாம் தொடக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க.
எங்கூட சேர விடாம விட்டதையுமே, நம்ம தேவையானதெல்லாம் பண்ணி கொடுத்தோம். எங்கூட சேர விடாம விட்டது என்ன ஆயிடுச்சு? அங்க போய் வந்து பார்த்தீங்கன்னா, கிரிய கிரிக்கெ அங்க போய் விளையாடுறதுக்கு போனாங்க அவனுங்க கூட எல்லாம் கலந்து.
அப்புறம் அப்புறம் நம்ம கூட
எல்லாம் ஒண்ணா சமம்னு சொல்லி எல்லாம் விளையாட ஆரம்பிச்சாங்க. விளையாண்டது என்ன ஆயிடுச்சு? அவங்க வந்து பார்த்தீங்கன்னா, அவங்க என்ன விளையா
விளையாண்டு நாங்க தான் ஜெயிச்சோம் நாங்க சண்டை கட்டிக்கிறாங்க.
அல்ல இல்ல சண்டை கட்டிக்கும் சரி, இப்ப என்ன விளையாடையில கூலி கொடுத்தா தான் நீ இது போட்டால் தான் வந்து பார்த்தீங்கன்னா விளையாடுவேன். நம்மளுக்கு தெரிஞ்ச ஒரு வயன் தம்பி எனக்கு இங்கே வந்துக்க இப்போ வந்து பார்த்தீங்கன்னா க சும்மா தான் இருக்கிற வே- வேலைக்கு தான் போயிட்டு இருக்கிறாப்புல. அவன் சொன்னது எப்படி தெரியுமா? கோயிலி போட்டு முழுக்க முழுக்க பழகுனதுக்கு காரணமே இந்த பேர் என்ன, இந்த அல்ல இல்லை கூலி போட்டு பழகுனதுக்கு காரணமே பள்ளிக்கூடத்தில் பசங்க அந்த பசங்க வந்து பார்த்தீங்கன்னா நோட்டில் வந்து உனக்கு கொடுத்தா தான் காட்டுவேன், உனக்கு இது பண்ணா தான் நான் காட்டுவேன் அப்படின்னு சொல்லி சொன்னது ஒரே காரணம் தான் எனக்கு.
கோழி
அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா என்ன உனக்கு வந்து பார்த்தீங்கன்னா கூலி கொடுத்தா தான் நான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த எக்ஸாமெல்லாம் இந்த எக்ஸாம் பேப்பருக்கெல்லாம் சொல்லித் தருவேன், சொல்லித் தருவேன் அப்படி இப்படின்னாலும் சொல்லிக் கொடுத்த ஒரே காரணம் தான் எனக்கு.
எழுதுவேன்.
ஏன் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒழுக்கமாக வந்து பார்த்தீங்கன்னா க க- அதனாலேயே தான் பழகுனாங்களாக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் கேட்கறதெல்லாம் தம்பி ஒரு ஒருங்கிணைப்பு வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு பயங்கரமான எதிர்ப்பே. ஏன் தெரியுமா சொல்கிறாங்க இப்படி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பேசக்கூடாதுன்னு நிறைய ஊருக்குள்ளே நம்மளை வந்து பார்த்தீங்கன்னா வரவிடாமையும் கூட பண்ணியிருக்கிறாங்க லோ ஆளுங்க. சரி, ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா எதுக்குன்னா வந்து பார்த்தீங்கன்னா சத்திரியரும் ஒரு ஒருங்கிணைக்கக்கூடாது, வெற்றி அடையக்கூடாது, அதுதான் அவனுங்களோட எண்ணமே வந்து பார்த்தீங்கன்னா.
ஆமா.
ஏன்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா போரையே தொழிலாக செஞ்சவங்க நம்ம. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் வருஷம் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா போரையே தொழிலாக செஞ்சவங்க நம்ம. ஆனால் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சமம் சமம்னு சொல்லிட்டு நம்மளை ஏமாற்றி நம்மளை கட்டி போட்டு வச்சு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா எல்லா இதையும் வந்து பார்த்தீங்கன்னா அவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாங்கிட்டு இருக்கிறாங்க.
ஆமாங்க.
நம்ம சுதந்திரத்துக்காக போராடன நம்ம முன்னோர்களுக்கு எந்த ஒரு இதுவுமே இல்லை உண்மை. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நம்ம சத்திரியர்னு அதிகாரத்துக்காக மட்டும்தான் நம்ம வந்து அமைப்பு தொடங்கியிருக்குது. நம்ம மட்டும்தான் இப்படி வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே இது நம்ம இத்தனை வருஷம் நம்மளை ஏமாத்திட்டாங்க சமம் சமம்னு. அந்த இதையும் மாற்றணுங்கிறதுக்காக தான் கண்டிப்பாக இந்த இது கண்டிப்பாக நம்ம கூட எத்தனை பேர் நம்ம கூட இருப்பாங்கன்னு தெரியாது. ஆனால் நம்ம கூட இருக்கிற பார்த்தா கண்டிப்பாக எப்பவுமே இருப்பாங்கங்கிற நம்பிக்கை இருக்குது கண்டிப்பாக தம்பி. நீங்களாம் எப்பவுமே இருப்பீங்க.
எப்பவுமே எப்பவுமே.
Thank you தம்பி, thank you.